Hello all, welcome to SivaKalai's World. இன்றைக்கி பார்க்க போகிற ரெசிபி என்ன அப்படின்னா, தேங்காய் பால் யூஸ் பண்ணி ஒரு அருமையான prawn biriyani தான் பார்க்க போகிறோம். ரொம்ப டேஸ்ட்டாகவும் இருக்கும். நீங்களும் இதே மாதிரி செஞ்சு பாருங்கள். வாங்க நம்ம எப்படி செய்யலாங்கிறத பார்க்கலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்மளுடைய சேனலை இப்போ தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா SivaKalai's World சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணி வச்சுக்கோங்க. prawn பிரியாணிக்கு தேவையானது என்னன்றதை பார்க்கலாம். இது 400 கிராம் அளவுள்ள prawn. இது சுத்தம் பண்ணி கழுவி எடுத்து வச்சுருக்கேன். இதுக்கு 2 கப் அளவுள்ள பாஸ்மதி ரைஸ் எடுத்து வச்சுருக்கேன். இதை வாஷ் பண்ணிட்டு ஒரு 20 மினிட்ஸை ஊற வச்சு நம்ம எடுத்துக்கணும் இதை. அடுத்து வெங்காயம், 2 வெங்காயத்தை இந்த மாதிரி தின் ஸ்லைஸ்லாம் கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். 2 தக்காளியை கட் பண்ணி வச்சுருக்கேன். இது மீடியம் சைஸ் தக்காளி. தேவையான மசாலா எல்லாம் எடுத்து வச்சுருக்கேன். பிரிஞ்சி இலை, பட்டை, ஏலக்காய், கிராம்பு, அன்னாசி முக்கு, கருப்பு ஏலக்காய், ஜாதிபத்திரி எல்லாம் எடுத்து வச்சுருக்கேன். இந்த prawn பிரியாணியை தேங்காய் பால் வச்சு தான் செய்ய போகிறேன். அதனால ஒரு 2 கப்பு தேங்காய் பால் நான் எடுத்து வச்சுருக்கேன். அதில் முதல் பால், ரெண்டாம் பால் ரெண்டையும் சேர்த்து 2 கப் அளவுள்ள தேங்காய் எடுத்து வச்சுருக்கேன். பேலன்ஸ் இருக்கிறதுக்கு நம்ம தண்ணி சேர்த்துக்கலாம். பச்சை மிளகாய் 2 வகுந்து வச்சுருக்கேன். ஒரு கைப்பிடி அளவுக்கு கொத்தமல்லி, அடுத்து புதினாவும் எடுத்து வச்சுருக்கேன். அடுத்து பிரியாணிக்கு தயிர் எடுத்து வச்சுருக்கேன். காரத்துக்கு நம்ம பச்சை மிளகாய் தான் சேர்க்குறோம். நான் பிரியாணியோட கலருக்காக கொஞ்சம் இந்த காஷ்மீரி சில்லி தூள் எடுத்திருக்கேன். 1 டீஸ்பூன் அளவுக்கு காஷ்மீரி சில்லி தூள் எடுத்திருக்கேன். வாங்க இப்போ நம்ம அந்த பிரியாணியை எப்படி செய்யலாம் பார்க்கலாம். இப்போ நம்ம அடுப்புல ஒரு கடாயை வச்சுட்டு கடாயில ஆயிலை சேர்த்துக்கலாம். இப்போ நம்ம இதில் எடுத்து வச்சிருக்கிற மசாலா எல்லாத்தையும் சேர்த்துக்கலாம். மசாலாவை நல்லா பொரிய விட்டுக்கலாம். இப்போ நம்ம இது கூட எடுத்து வச்சிருக்கிற பச்சை மிளகாய் சேர்த்துக்கலாம். அடுத்து நம்ம எடுத்து வச்சிருக்க வெங்காயத்தையும் சேர்த்துக்கலாம். வெங்காயத்தையும் சேர்த்து நல்லா வதக்கி விட்டுக்கலாம். பிரியாணிக்கு அப்படின்னு பார்க்கும்போது வெங்காயத்தை எப்பொழுதும் நீட்டாக தின் ஸ்லைஸில் கட் பண்ணிக்கோங்க. சேர்த்து கொஞ்சம் வெங்காயத்தோட கலர் மாறுற வரைக்கும் நம்ம வதக்கி விட்டுக்கலாம். வெங்காயம் இந்த அளவுக்கு வதங்கினது போதும். இப்போ நம்ம இது கூட எடுத்து வச்சிருக்கிற தக்காளியும் சேர்த்து வதக்கி விட்டுக்கலாம். பிரியாணிக்கு எப்போதும் வெங்காயத்தோட அளவு அதிகமாகவும் தக்காளியோட அளவு கம்மியாகவும் இருக்கணும். தக்காளி அதிகமாக சேர்த்துட்டோம் அப்படின்னா நம்ம வந்து தக்காளி சாதம் சாப்பிட்ற மாதிரி ஆயிடும், பிரியாணியோட டேஸ்ட்டை மாற்றிடும். இப்போ நம்ம இதில் தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். இப்போ நம்ம இதில் எடுத்து வச்சிருக்கிற காஷ்மீரி சில்லி தூளையும் சேர்த்துக்கலாம். இதே மாதிரி நம்ம எடுத்து வச்சிருக்கிற தயிரையும் இதில் சேர்த்துக்கலாம்.
நல்லா புளிக்காத தயிராக சேர்த்துக்கோங்க. தயிரையும் சேர்த்து நல்லா இந்த மசாலா எல்லாம் ஒன்று சேர்றது மாதிரி கலந்து விட்டுக்கலாம். இதில் நம்ம எடுத்து வச்சிருக்கிற புதினா தழை சேர்த்துருக்கோம். அடுத்து கொத்தமல்லி தழையும் சேர்த்துக்கலாம். சேர்த்து மசாலா எல்லாத்தையும் நல்லா வதக்கி விட்டுக்கலாம். நம்ம இந்த மசாலா கூட நம்ம எடுத்து வச்சிருக்கிற prawn சேர்த்துக்கலாம். prawn கழுவி நான் சுத்தம் பண்ணிவிட்டு அதில் நடுப்புற பார்த்தீங்க அப்படின்னா prawn பார்த்தீங்கன்னா நடுப்புற வந்து ஒரு நரம்பு பகுதி மாதிரி இருக்கும், ஒரு பிளாக் கலரில். அதையும் எடுத்துருங்க. அதை சேர்த்து நம்ம சாப்பிடக்கூடாது. இப்போ இந்த prawn masala கூட சேர்ந்து நல்லா கலந்து விட்டாச்சு. இப்போ ஒரு 2 மினிட்ஸுக்கு மட்டும் நம்ம மூடி வச்சுக்கலாம். இந்த மசாலா எல்லாம் ஒன்று சேர்றது மாதிரி prawn கூட ரொம்ப நேரம் விட்டுறக்கூடாது. ஏன்னா prawn வந்து சீக்கிரம் வெந்துடும், ஒரு மாதிரி ரப்பர் மாதிரி ஆகிடும். அதனால் ஒரு 2 மினிட்ஸ்லேயே நம்ம எடுத்துடலாம். இப்போ நம்ம இதில் எடுத்து வச்சிருக்கிற தேங்காய் பாலை சேர்த்துக்கலாம். 2 கப்பு தேங்காய் பால், பேலன்ஸ் 1 கப்பு மட்டும் நான் தண்ணி சேர்த்துக்கிறேன். நம்ம இந்த பிரியாணியில் தேங்காய் பால் சேர்த்து செய்யும் போது பார்த்திங்க அப்படின்னா செம அட்டகாசமாக இருக்கும் இந்த biriyani, நல்லா டேஸ்ட்டாகவும் இருக்கும். தேங்காய் பால் சேர்த்து செய்கிறதுனால பிரியாணியில் நீங்கள் நெய்யெல்லாம் எதுவும் சேர்க்க வேண்டியதில்லை, ஆயில் சேர்த்ததே போதும். சேர்த்து ஒரு கொஞ்சம் நேரம் கொதிக்க விடுவோம். கொதித்த பிறகு நம்ம அரிசியை சேர்த்துக்கலாம் இது கூட. இப்போ பாருங்கள், நல்லா கொதிக்க ஆரம்பிச்சிருச்சு. தேங்காய் பாலும் தண்ணியும் சேர்த்தோம், அதெல்லாம் கொதிக்க ஆரம்பிச்சிருச்சு. இப்போ நம்ம இதில் எடுத்து வச்சிருக்கிற அரிசியை சேர்த்துக்கலாம். சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கலாம். இந்த நேரத்தில் உப்பு கரெக்டாக இருக்கான்றதை செக் பண்ணிக்கோங்க. கொஞ்ச நேரம் ஓப்பன்லேயே அப்படியே வேகட்டும். ரைஸ் போட்டு ஒரு 15 to 20 மினிட்ஸ்லேயே நமக்கு வந்து biriyani ரெடி ஆகிடும். இந்த மாதிரி biriyani செய்கிறதுக்கு ஒரு அடிக்கனமான பாத்திரம் இருந்துச்சுன்னா போதும், நம்ம செஞ்சிடலாம். இந்த பாத்திரத்துலேயும் நம்ம செஞ்சிடலாம். நான் இன்றைக்கி குக்கரில் வைக்கல, இந்த மாதிரி பாத்திரத்தில் தான் வச்சுருக்கேன். இந்த தண்ணியெல்லாம் ஒரு கொஞ்சம் நேரம் வத்தட்டும். இப்போ நம்ம இந்த பிரியாணியை கலந்து விட்டுக்கலாம். தண்ணி பார்த்திங்கன்னா ஓரளவுக்கு குறைஞ்சிடுச்சு. இப்போ நம்ம இதை ஒரு மூடி போட்டு மூடி வச்சுக்கலாம். மூடி வச்சு ரைஸ் வேகிற வரைக்கும் நம்ம அப்படியே விட்டுருவோம். இப்போ நம்ம பிரியாணியை ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். பாருங்கள், பிரியாணியில் தண்ணியெல்லாம் வத்திடுச்சு. இந்த ரைஸ் இன்னும் கொஞ்சம் வேகணும். கொஞ்சம் ரைஸ் வேகிற வரைக்கும் நம்ம கொஞ்சம் அப்படியே மூடி வச்சுக்கலாம். biriyani எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். பாருங்கள், biriyani எல்லாம் நல்லா வெந்துடுச்சு. கடைசியாக நம்ம எடுத்து வச்சிருக்கிற கொத்தமல்லி தலையை மட்டும் சேர்த்துக்கலாம். அவ்வளோதாங்க, நம்மளுடைய சூப்பரான தேங்காய் பால் prawn biriyani ரெடி ஆயிடுச்சு. பாருங்கள், எவ்வளோ உதிரி உதிரியாக biriyani ரெடி ஆயிருக்குன்னு. இதோட டேஸ்ட்டும் ரொம்ப சூப்பராக இருக்கும். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தது அப்படின்னா லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.